உண்மைக்கு புறம்பாக நிறைய விஷயம் இங்க பேசுறாங்க. நான் தஞ்சை மாவட்டத்துல நின்று தஞ்சை நகரத்துல நின்று சில விஷயங்களை பேசுறேன். கச்சத்தீவு விஷயத்தை ஏன் இப்ப எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான அம்சத்தை மக்கள் பேசணும், அதை பத்தி சர்ச்சை விவாதம் இருக்கணும். கச்சத்தீவை மாத்திரம் தாரவாத்தது இல்லை. ட்ரெடிஷ்னல் பிஷிங் ஏரியாஸ் அப்படின்னு இருந்தது. பரம்பரை பரம்பரை நம்ம மீனவர்கள் செய்து கொண்டிருந்த இடம். அதை கூட அப்போ கச்சத்தீவை கொடுக்கும் போது அந்த ஏரியாஸையும் தாரவாத்து கொடுத்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் மீனவ பிரச்சனை தீராம இருந்துட்டு இருக்குன்றது உண்மை எடுத்து நம்ம எல்லாரும் பேசணும். திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்கணும். நான் இந்த சந்தர்ப்பத்துல சொல்றேன், இது இன்னைக்கு மோடி ஐயா கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கிறது இல்லைங்க. தமிழ்நாட்டுல அசம்பிளில முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க, விவரமா கேட்டிருக்காங்க. அதுக்கு அப்பவும் பதில் இல்லை, இப்பவும் பதில் இல்லை. கச்சத்தீவு மாத்திரம் இல்ல, மீனவர்களுக்கு அவர்கள் பரம்பரை பரம்பரையாக சென்று மீன் பிடித்த இடங்களை கூட இன்னைக்கு தாரவாத்து கொடுத்தாங்க. இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு தாரவாத்து கொடுத்ததை பத்தி இன்னைக்கு வரைக்கும் பேசுறது இல்ல திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப இருந்த முதல்வருக்கு அந்த விஷயம் தெரியும். ஆனால் ஒரு வருஷம் முன்னாடியே தெரிஞ்சாலும் கூட அதுக்கப்புறம் கையெழுத்து போடுற வரைக்கும் கூட அதை பத்தியே ஒன்னும் பேசாம ஒரு ஒரு விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காமல் தமிழ் மக்களுக்கு உண்மையை சொல்லாமல் அப்போ நடந்த அந்த விஷயம் நம்ம இன்னைக்கு எதுக்கு நம்ம ஞாபகப்படுத்துறோம்னா, கச்சத்தீவு மீனவர்கள் அவர்களுடைய பரம்பரை அதிகாரங்கள், அவங்களுக்கு இருந்த சுதந்திரங்கள், இதெல்லாம் ஒரு ஒரு விஷயம். ஆனா அவங்க செய்கிற ஒவ்வொரு தமிழ் விரோத நடவடிக்கைகளுக்கு அவங்க பதிலே கொடுக்க மாட்டாங்க. நீங்க நோட்டீஸ் பண்ணி பாருங்க, நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்க. நான் இந்த கச்சத்தீவு பரம்பரை மீனவர்கள் அதிகாரங்கள் பற்றி இப்ப இது சொல்றது எதுக்கு சொல்றேன்னா, அந்த விஷயத்துல அப்பவும் உண்மையை சொல்லல, இப்பவும் உண்மையை சொல்றது இல்ல, உண்மைக்கு புறம்பா சொல்லிட்டு இருக்கான்றதுக்கு அது ஒரு மூல உதாரணம். ரெண்டாவது உதாரணம், சமீபத்துல அவங்க கட்சியோட சேர்ந்த அமைச்சரா இருந்து ஒரு ஒரு இடத்துல சொன்னாங்க, முப்பதாயிரம் கோடி வரைக்கும் சம்பாதிச்சிட்டாங்க அந்த குடும்பம், அந்த பணத்தை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருக்காங்க குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு அமைச்சரா இருந்தவர் ஒருத்தர் சொன்னார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது தெரியுமா? தெரியாதா? உரக்க சொல்லுங்க, நம்ம ஊடக நண்பர்கள் தெரியும் தெரியும். அதை பத்தி கேள்வி கேட்டாங்க, என்னங்க அவரு உங்க அமைச்சர் அப்படி சொல்லிட்டாரு, அதுக்கு நீங்க ஒண்ணும் ஒண்ணும் பதிலே கொடுக்கலையே, முப்பதாயிரம் சம்பாதிச்சீங்களா, அதை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம அலையறீங்களா, குடும்ப உறுப்பினர்களே அலையறாங்களா அப்படின்னு கேட்டாங்க.
அதுக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் குடும்பத்தில இருந்து பதில் இல்லை. ஒரு நல்ல சமயம் பார்த்து அந்த அமைச்சரை வேற இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்களே தவிர நம்மளுக்கு பதில் கொடுக்கல. கொடுத்தாங்களா பதிலு? இல்ல. இது ரெண்டாவது உதாரணம். அவங்க செய்யற தப்பு, அவங்க செய்யற மக்கள் விரோத செயலுக்கு இப்ப வரைக்கும் அவங்க பதில் கொடுக்க மாட்டாங்க. மூணாவது, சாராயம் தண்ணி மாதிரி கொட்டுது. காவிரியில தண்ணி இல்ல, ஆனா சாராயம் மாத்திரம் சாராயம் மாத்திரம் வீடு வீடுக்கு வந்துட்டே இருக்கு. பல பல ஆண் மகன்கள் அந்த சாராயத்துக்கு குறியாய் போய் அந்த சாராயத்தினால குடும்பங்கள் கெட்டுக்கிட்டு இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதே தமிழ்நாட்டுல பல வருஷங்கள் முன்னாடி கூட ஆந்திர மாநிலத்துல நடந்த மாதிரி சாராய ஒழிப்பு இருக்கணும் அப்படின்னா பேசிட்டு இருந்தோம். சரி, முழுமையா ஒழிக்காட்டினா கொஞ்சம் சீர்திருத்த சீர்திருத்தத்தோட வித்திருந்தா கூட பரவாயில்ல. குழாயை திறந்து விட்டா எவ்வளவு தண்ணி ஒரு காலத்துல வந்துட்டு இருந்தோம், அப்படி வருது இன்னைக்கு. அதே சீர்திருத்த முடியல. இன்னைக்கு போதை பொருள்களை டன் டன்னா கொட்டுறாங்க ஊர்ல. இதுலயும் அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இருக்குன்றது பட்ட வெளிச்சமா வந்திருக்கு. வந்திருக்கா? எல்லாருக்கும் தெரியுமா? ஊடகங்களும் அதை பத்தி பேசுதா? கேள்வி ஊடகங்கள் பேசல. சரி, நீங்க சொல்றீங்க, நான் சொல்ல. ஊடகங்கள் பேசுதா? கேள்வி கேட்கிறாங்களா? நம்ம இப்ப கேள்வி கேட்கிறோமா? பிரதமர் ஐயா கேள்வி கேட்டாரா? பதில் வந்துச்சா? இது மூணாவது. கச்சத்தீவு பாரம்பரிய மீனவர்கள் அதிகாரம் போச்சு, அதுக்கு அன்னைக்கும் பதில் இல்லை, இன்னைக்கும் பதில் இல்லை. முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டோம், அது எங்க வைக்கணும்னு தெரியாம அலையறாங்கன்னு சொல்லி அவங்க அமைச்சரே சொன்னதுக்கு இன்னைக்கும் பதில் இல்லை, அப்பவும் பதில் இல்லை, எப்ப வருமோ பதில் தெரியல. இதெல்லாம் டைரக்ட்லி அந்த குடும்பத்தை சேர்ந்தது. ஆமாங்களா? உங்களை சேர்ந்ததா? என்ன சேர்ந்ததா? மோடி ஐயாவை சேர்ந்ததா? பதில் சொல்ல வேண்டியவங்க யாரு? அவங்க. இந்த போதை பொருள் விஷயத்துல அந்த குடும்பத்தோட டைரக்ட் சம்பந்தம் இருக்குன்றது நம்மளுக்கு பலவித ஊடகங்கள் மூலமும் ஸ்டேட்மெண்ட்ஸ் மூலமும் தெரியுது. எப்படி? அதுல இருந்து வந்த போதை பொருள்களை வித்த ஆதாயத்திலிருந்து அந்த குடும்பத்துல ஒரு உறுப்பினரை வச்சு சினிமா தயாரிச்சாங்கன்ற செய்தி வருது. நான் பேர் எடுக்கல, அந்த ஆணோ பெண்ணோ அவங்க பேரை நான் எடுக்கல.
சினிமா எடுத்தாங்களா? போதை பொருள்ல இருந்து வந்த ஆதாயத்தை வச்சு எடுத்தாங்களா? யாரு பதில் சொல்லணும்? அவங்களுக்கும் அந்த போதை பொருள் வாங்கி விற்கிறவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு அந்த குடும்பமா இல்ல நீங்களா? கோபாலபுரம் குடும்பம் பதில் சொல்லணுமா? கோபாலபுரம் குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லிச்சா? அவங்களுக்கும் அந்த போதை பொருள் விற்கிறவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் குடும்ப உறுப்பினர் சிலருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு முதல்வர் முதல்வர் பதில் சொல்ல வேண்டுமாய் நான் கேட்டு நான் கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாம் என்னோட சம்மதமா? முதல்வர் பதில் சொல்ல வேண்டும். அதே மாதிரி இளைய தலைமுறை தலைவர் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் எல்லாத்துக்கும் முன்ன வந்து பதில் கொடுப்பாரு. முன்ன வந்து என்ன இப்படி அப்படி இப்படின்னு பேசுவார். அவர் மனச திறந்து ஃப்ரீயா பேசுறவரு இன்னைக்கு போதை பொருள் விஷயத்துல ஏன் முன்னுக்கு வர மாட்டேங்கிறாரு? வரணுமா இல்லையா? எனக்கு மனசுல தோணுது, போதை பொருள் மூலமா வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு. நான் திருப்பி ஒரு தடவை சொல்றேன், போதை பொருள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு, ஓட்டு மூலமா நொறுக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா இங்கிலீஷ்ல நம்ம எப்படி சொல்றோங்க? dmk சொல்றோமா? திராவிட முன்னேற்ற கழகம். அது ட்ரக் முன்னேற்ற கழகமா மாறிடுச்சு. நம் இளைய தலைமுறைகளை ஒரே பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள மொத்தம் அழிச்சிடும். அந்த ட்ரக்கோட பிரபாவம் அப்படிப்பட்டது. அதுல ட்ரக்ல இருந்து சம்பாதிச்சு அந்த ஆதாயத்தை கூட சேர்த்துக்கிட்டு என் குடும்பம் வளருமே தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை எக்கேடு கெட்டால் எனக்கென்ன அப்படிங்கிற அந்த அளவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு. நீங்க இனிமே இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க. போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு. தாமரைக்கு ஓட்டளியுங்கள், தாமரை.
ஓட்டளிங்கள். dmk drug முன்னேற்ற கழகத்தை நொறுக்குங்கள். ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா முதலமைச்சர்? ஆர் எஸ் எஸ் பிஜேபியை ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா? நம்ம ட்ரக் விற்கிறவங்களை, போதை பொருளோட வந்த செருக்கான அந்த dmk ஒரு ஓட்டு மூலமாக நொறுக்கிறது நான் உங்களுக்கு எல்லாரும் இன்னைக்கு கை கூப்பி சிரம் தாழ்த்தி மரியாதையா பணிவா இங்க தஞ்சை மாவட்டத்துல தஞ்சை தொகுதியில கருப்பு முருகானந்தத்துக்கு உங்களுடைய ஓட்டை கொடுங்க. அந்த செருக்க நொறுக்குங்க. இன்னும் எத்தனையோ பேசுறதுக்கு இருந்தாலும் முக்கியமாக தேசிய நலனுக்கோசம் கச்சத்தீவு விஷயமும் மீனவர்கள் விஷயத்திலையும் அவங்க பதில் சொல்ல இருக்க பிரதமர் மோடியை கேள்வி கேட்கறதுக்கான அந்த அகந்தையை நம்ம நொறுக்கணும். முப்பதாயிரம் கோடி அவங்க அமைச்சரை சொன்ன பிறகும் பதில் கொடுக்காம இருக்கிற அந்த அகந்தையை நம்ம நொறுக்கணும். போதை பொருள் மூலமாக வந்த அகந்தை செருக்க ஓட்டு மூலமா நொறுக்கணும். வந்தே மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நல்லா சத்தமா கோபாலபுரம் வரைக்கும் போனோம். பாரத் மாதா கி.
முன்னாடி முன்னாடி கொஞ்சம் வழி விடுங்க. வேட்பாளர் வாகனத்துக்கு கொஞ்சம் வழி விடுங்க. வேட்பாளர் வாகனத்துக்கு கொஞ்சம் வழி விடுங்க.